ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்குக்கு நம்ம எங்கே போயிருந்தோம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப் ஆற்றுல குளிச்சிக்கலான்ட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோலும் போட்டுட்டோம். அதுக்கப்புறமா ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம் பசங்களுக்கு. ட்ரெஸ் எடுத்துகிட்டு பக்கத்து கடையிலே சோப்பும் ஷாம்பும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இங்கே தான் குளிக்க வந்திருந்தோம். இங்கே வந்து குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ரிட்டன் ரிட்டன் கிளம்பும்போதே பசங்க பானிபூரி வேணும்னு கேட்டாங்க. பானிபூரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே இங்கே நம்ம இடத்துலையே முத்துமாரியம்மன் கோயில் சாமி இருக்கு. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு பூஜையெல்லாம் பண் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த ஆடிப்பெருக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கெங்கே போயிருந்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.